வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த 2025 புத்தாண்டில் ராகு பெயர்ச்சி துலாம் ராசி மக்களின் பலன்கள் மற்றும் துலாம் ராசிக்கு உரிய பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று மாலை 5:08 நேரத்திற்கு சனி பகவானின் ஆளுகையில் உள்ள அல்லது கட்டுப்பாட்டில் உள்ள கும்பராசியில் பெயர்ச்சியாகி பயணத்தை தொடர இருக்கிறார். இதனால் ராகுவின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் 18 மாதங்கள் நீடிக்கும். அதுபோல கும்பராசியிலும் அவர் 18 மாதங்கள் நீடிப்பார். இந்த 18 மாதங்கள் என்பது 1.5 வருடங்களாக தனது பயணத்தை தொடர்வார். பொதுவாக துலாம் ராசி மக்களுக்கு ராகு பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை துலாம் ராசியின் கீழ் பிறந்தவர்களுக்கு ராகு ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஐந்தாவது வீடு திரிகோண ராசியில் ஒன்றாக விளங்குகிறது. துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அவர் நல்ல சாதகமான நல்ல பலன்களை தரக்கூடும். இந்த ராகு பெயர்ச்சியால் துலாம் ராசி மக்களுக்கு ஐக்யூ எனும் புத்தி கூர்மை வளரும் மற்றும் உங்கள் நினைவு கூர்மை பெருமையாக வளரக்கூடிய சூழல் இருக்கிறது. துலாம் ராசி மக்கள் தங்கள் பள்ளியில் அல்லது வேலையில் நன்றாக செயல்பட வாய்ப்புகள் உருவாகும். காரணம், நீங்கள் பார்க்கும் ஒவ்வொன்றையும் நன்கு புரிந்து கொள்வதும் மற்றும் படித்ததை விரைவாக புரிந்து கொண்டு அது சார்ந்து செயல்படுவதில் நன்கு முன்னணியில் இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் கவனம் சில சூழ்நிலைகளால் மீண்டும் மீண்டும் குறைய குறைய நீங்கள் புதுப்பித்துக் கொள்வீர்கள். புத்தம் புதுமையாக நீங்கள் செயல்பட முனைவீர்கள். இந்த ராகுவின் பயிற்சி போக்குவரத்தினால் துலாம் ராசி மக்களின் காதல் உறவுகளுக்குள் அதி தீவிரத்தை நலமாக சேர்க்கும். காதல் உணர்வுகளும் வலுவடையும். உங்கள் அன்புக்குரியவருடனான உங்கள் உறவு மேம்படும். நீங்கள் உங்கள் துணையை அதிக அன்புடன் நேசிப்பீர்கள். அதற்காக அதிக முயற்சி எடுப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் துணையிடம் அளவுக்கு மீறி காதல் பொய் கதைகளை சொல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் துலாம் ராசி மக்கள் தங்களின் மனதில் தோன்றும் எண்ணங்கள் பங்கு சந்தையை நோக்கி திரும்பவும் வாய்ப்பிருக்கிறது. அவற்றை நீங்கள் முதலீடு செய்வதன் மூலம் அதிக லாபம் ஈட்டலாம். அதுவும் நீண்ட நாட்களுக்கு உண்டான பங்கு சந்தையை வாங்கி லாபம் ஈட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் துலாம் ராசி மக்கள் குறுகிய நேர பந்தயம், சூதாட்டம், லாட்டரி விளையாட்டுகள் மற்றும் இது போன்ற பிற நடவடிக்கைகளை இந்த ராகு பெயர்ச்சியின் காலத்தில் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பணம் சம்பாதிக்க உங்களுக்கு பல்வேறு வழிகளில் நீங்கள் முயற்சி செய்வீர்கள். இருந்தாலும் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அது உங்களுக்கு சிறிது சவாலாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அதை எளிதாக செய்து முடித்து உங்கள் லாபத்தை நீங்கள் அறுவடை செய்வீர்கள் என்பது நலமாக தெரிகிறது. துலாம் ராசி மக்களுக்கு இந்த ராகுவின் பெயர்ச்சியினால் சில வயிற்று பிரச்சனைகள் உருவாகி உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆகையால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. சில நேரங்களில் துலாம் ராசி மக்களுக்கு விரும்பத்தகாத தீய எண்ணங்கள் மனதில் தோன்றும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ராகுவின் எதிர்மறை தாக்கங்களை நீங்கள் எதிர்கொள்ள சண்டிகேஸ்வரி வணங்குவது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும் பொழுது ராகு பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் 18, 2025 அன்று கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் நுழைகிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் அங்கேயே தங்கள் பயணத்தில் இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஜாதகரின் அவருடைய மனதில் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி செயல்பட வைப்பார் ராகு. பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் ஜாதகர்கள் செய்யும் எல்லா காரியத்தையும் அவர் செயல்பட தூண்டுவார். இதனால் ஜாதகருக்கு இரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களில் தாக்கம் கொண்டு அவதிப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் எந்த செயலிலும் சொல்லிலும் கருத்திலும் ராகுவின் தூண்டுதலால் உணர்ச்சி வசப்படாமல் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று, அதுவும் ஒழுக்கமான முறையில் நேர்மறையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்துடன் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.